இந்த பணிகள்லாம் சிறப்பாக சுமூகமாக நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பத்திரிகைகள்ல ஒரு சில செய்திகள் வந்துட்டு சரியாக புரிந்து கொள்ளப்படாமல் வெளியிடப்பட்ட புகைப்படங்கள். அதற்கான விளக்கம் போது கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷன் மூலமாக நாங்கள் கிளாரிஃபை பண்ணியிருக்கோம். தேர்வுகள் எல்லாம் சிறப்பாக நடந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம இப்ப தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு முடிவுகள் அடுத்த மாதம் வெளியிடப்பட்டுவிடும்.
அந்த ஓஎம்ஆர் ஷீட்
அண்மையில நடைபெற்ற அந்த அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய இளநிலை உதவி வரையாளர் பணிக்கான தேர்வுல ரெண்டு கேள்வி தவறாக கொடுக்கப்பட்டிருந்தது. ஒன்னு வந்து அந்த ஐயா வைகுண்டர் சம்பந்தமா அந்த டிரான்ஸ்லேட் அப்படியே கம்ப்ளீட்டா மாறிட்டு, அந்த மாதிரி வரும்பொழுது நம்ம அதுக்கு என்ன பண்றோம்?
சரி, அதாவது வினாத்தாள்கள் பொதுவாக பல கட்டமாக தயாரிக்கப்படுகிறது. ரகசியம் கருதி அது ஒரே சமயத்தில் தயாரிக்கப்படுவதில்லை. அதுவும் பல கட்ட பரிசீலனை செய்யப்படுகிறது. அதனுடைய மொழிபெயர்ப்பு பற்றியும் அதனுடைய பாடத்திட்டத்தில் இருக்கிறதா வெளியே இருக்கிறதா என்பது குறித்தெல்லாம் பல்வேறு சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ் அதை பார்க்கறாங்க. நாங்க அதை நேரடியாக பார்க்க கூடாது. சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ் பரிசீலனை பண்ணி அதை சீல் வச்சு அப்புறமா தான் கொஸ்டின் பேப்பர் தயார் செய்யப்படுகிறது. இருந்தாலும் ஒரு சில சமயம் அச்சுப்பிழை, பிரிண்டிங் மிஸ்டேக் அல்லது மொழிபெயர்ப்பு பிழை ஒன்று ரெண்டு இனங்கள் ரெண்டு இனங்கள்ல வந்துகிட்டே தான் இருக்கிறது. அது எங்களுக்கும் வருத்தத்தை அளிக்கிறது. முடிஞ்சவரை நாங்கள் அந்த அந்த தவறுகள் எல்லாம் இல்லாமல் தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த கொஸ்டின் பேப்பர் செட் பண்ற நிபுணர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். அதுபோல சில தவறான கேள்விகளை செட் செய்யக்கூடிய அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இந்த பணியிலிருந்து ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். இனிமே இது மாதிரி செய்யக்கூடாதுன்னு நாங்கள் மிகுந்த கவனமாக தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு சில சமயம் பிழைகள் வருவது எங்களால் தவிர்க்க இயலாத ஆகிவிடுகிறது.
இல்லைங்க சார், ஒரு T N P S C வந்து நம்ம தான் வேலைக்கு ஆள் எடுக்கிறோம், நம்மளே தவறான கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறதுன்றது சரியா இருக்குமா?
அப்படி தவறான கேள்வி ஒரு சில சமயம் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனால மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக அதை நிபுணர் குழுவால நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி அதுல எந்த அளவு ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுக்கணும் அப்படி என்று சொல்லி அதை நம்ம போட்டு மாணவர்களுக்கு ஓரளவு பாதிப்பு இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறோம்.
சார், இந்த ஓஎம்ஆர் ஷீட்ல வந்து இப்போ என்ன மாதிரி டேம்பரிங் நடக்காம இருக்க என்ன பண்ணுவீங்க? முன்னாடி வந்து இன்விசிபிள் இங்கு அதெல்லாம் யூஸ் பண்றாங்கன்ற குற்றச்சாட்டுலாம் வந்துச்சு.
ஓஎம்ஆர் ஷீட்ல டேம்பரிங்கிறதுலாம் ரொம்ப அதெல்லாம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கேள்விப்பட்ட செய்திகள். இப்போது ஓஎம்ஆர் ஷீட்ல நம்ம பல முன்னேற்றங்கள் ஏற்படுத்திட்டோம். பல சீக்ரெட் குறியீடுகள் வச்சிருக்கோம். அது மாதிரி அதுல பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு பார்ட்டை நம்ம பிரிச்சிருவோம். இந்த எக்ஸாமால விட்டு பேப்பர் போறப்பயே அது யாருடைய பேப்பர்னு யார் நினைச்சாலும் கண்டுபிடிக்கவே முடியாது. அது மாதிரி நம்ம பார்ட் ஒன்னையும் பார்ட் டூ செப்பரேட் பண்ணுவோம். அதனால ஓஎம்ஆர்ல போதுமான அளவு பாதுகாப்பு முறைகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஐயா, இந்த வட்டார போக்குவரத்து.
Sir, group two group two A காலி பணியிடங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
எப்பவுமே நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம எல்லா பணியிடங்களும் தொடர்ந்து நம்ம அதிகரிச்சுட்டு தான் போறோம். அது மாதிரி ஒரு தேர்வு நடத்துறப்போ நம்ம பல முயற்சிகள் போட்டு அந்த தேர்வு நடத்துறோம். இப்போ இன்னைக்கு அஞ்சு லட்சம் பேர் பரீட்சை எழுதுறாங்கன்னா அதுக்கு எவ்வளவு முயற்சிகள் அதுக்கு நம்ம மேற்கொண்டிருப்போம் என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால ஒரு பணியிடம் கூட வீணாகாமல் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அதிகமாக வேலைவாய்ப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக நாங்க எல்லா துறைகளையும் தொடர்ந்து நாங்க கேட்டு வேலைவாய்ப்புகளை இங்க கேட்டுட்டே இருக்கோம். எப்பவுமே ஒரு நன்மை என்னன்னா, நம்ம இறுதி முடிவு வெளியிடுற வரைக்கும், கவுன்சிலிங் நடக்கிற வரைக்கும் நம்ம பணியிடங்களை அதிகரிச்சுட்டே போகலாம். அந்த அடிப்படையில் நம்ம குரூப் ஃபோர்லேயே அதிகரிச்சோம். அது மாதிரி குரூப் டூல நிச்சயமா அதிகரிக்க நல்ல வாய்ப்பு இருக்குது.
சார், தொடர்.